Welcome to Abi's healthy kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறால் தொக்கு தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்தது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இறால் வாங்கியிருக்கேன். 1 kg அளவுக்கு வந்து இறால் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கடையிலே கொடுத்து நம்ம வந்து அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி தான் இருக்கும். நம்ம என்னமா தோல் எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் கேஜி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இறால் வாங்கிட்டு வந்து எல்லாமே வந்து அப்படியே செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இதில் இறாலில் பார்த்திங்கன்னா ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அதை வந்து எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சமைச்சாதான் வந்து இறால் வந்து எந்த விதமான கவிச்சி எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இறால் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சியோ இல்லை ஒரு ஊசி மாதிரி வச்சு ஏதாவது நீங்கள் எடுக்கணும். வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டூத் பிக் வச்சு தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து லைட்டாக இது பண்ணிங்கன்னா பிளாக் கலரில் வரும். அதெல்லாமே வந்து ஒவ்வொரு கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் வந்து அப்படி செஞ்சால் தான் வந்து இறால் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நிறைய பேர் ப்ரான் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அதனாலே பிடிக்காது நிறைய பேருக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கனாவே தெரியும். நல்லா இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், ஆனால் க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா தொக்கு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு இருக்கும். இதில் மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயமும் நம்ம பூண்டும் சேர்க்குறோமோ நம்மளோட தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொக்கோட அளவு ஜாஸ்தி வேணால் நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தோட அளவு வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் கல்லுப்பு தான் சேர்க்க போகிறேன். எப்பவுமே கல்லுப்பு சேர்த்திங்கன்னா தான் வந்து எல்லா ஒரு சமையலுக்குமே வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வணங்கி வந்துடும். அந்தளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இந்த Prawn thokku செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். பேச்சுலர்ஸ் கூட இது மாதிரி செய்யலாம். பார்த்திங்கன்னா ப்ரானை வந்து நான் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டேன். எப்பவுமே அந்த மாதிரி சுத்தம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த விதமான ஸ்மெல்லுமே வராது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக நல்லா பழமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தொக்குக்கு. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வணங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளியை வந்து நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி நல்லா வணங்கணும், மசிஞ்சு வணங்கணும். அந்தளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா தக்காளியும் சின்ன வெங்காயமும் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மசாலா தூள் எல்லாமே நம்ம வந்து அடுத்து சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் தான் நான் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூளாக இருந்துச்சுன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்க்க தேவையில்லை. குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அப்படின்னா பிரியாணி மசாலா இருந்தால் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ப்ரான் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 15 மினிட்ஸ்லேயே நல்லா வந்து உங்களுக்கு வெந்துடும். ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம் கடைசியாக. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ப்ரான்னு இந்த மாதிரி நண்டு இதெல்லாமே செய்யும்போது கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய், சோம்பு, சீரகம் மட்டும் அரைச்சி மசாலா மாதிரி தேங்காய் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த விழுது மட்டும் சேர்த்துக்கேன். உங்களுக்கு தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும் போது. சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா சூப்பரான வந்து Prawn thokku ரெடி ஆயிடுச்சு. நான் கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு பெப்பர் காரம் பிடிக்கும் அப்படின்னா மிளகாத்தூளோட காரத்தை குறைச்சிட்டு நீங்கள் வந்து பெப்பர் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். சூப்பரான ப்ரான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.